மெயினான நம்பருக்கு இவங்க double nine double four contact. சரி, அடுத்ததான் நம்ம மூல நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம். ஆஹ் ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, அந்த விசிட்டிங் கார்டில் நம்ம இது பண்ணியிருக்கோம். அதுல வந்து ஒரு சின்ன மாறுதல் ஆயிருக்கு. Triple nine four three zero double five eight zero இதுதான் வந்து செகண்ட் நம்பர். நீங்க மேக்ஸிமம் முதல் நம்பருக்கே நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஓகேவா? சரி, மூல நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பத்தொன்பதாவது நட்சத்திரம். இந்த பத்தொன்பதாவது நட்சத்திரத்துல வந்து மூலம் அப்படின்னா கேது பகவான், அஸ்வினி மகம் மூலம் அப்படிங்கிறது கேது பகவானுடைய நட்சத்திரம். அதுல கேதுவோட யோகம். கேதுனா என்ன? ஞானம். ஒருத்தர் ஞானமா இருக்காங்களா, அறிவிலியா இருக்காங்களா அப்படின்னா அந்த கேது பகவானுடைய அமைப்பை வச்சு சொல்லுவோம். அப்ப கேது அப்படிங்கிறது என்ன சொல்லும்? ஒருத்தர் அறிவை தூண்டி விடக்கூடிய ஒரு கிரகம். ஆஹ் ரொம்ப பேராசைப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். ரொம்ப பேராசையெல்லாம் பட வேண்டாம், இதுல அளவாதான் பண்ணணுங்கிறது. தங்களை அடக்கி வைத்து மற்ற கிரகங்களை ஆளுமை கொஞ்சம் கம்மியா, இதுல படாத, இதுல போனா கெட்ட வழியில போகும்னு அது அட்வைஸ் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் வந்து கேது பகவான். அப்ப அந்த யோகத்தை பிறகு அப்ப நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னா, மூல நட்சத்திரத்துல நிறைய அட்வைஸ் கொடுப்பீங்க. அடுத்தது பெரிய லெவல பற்று இருக்காது. அப்படின்னா பேராசைப்படாதவர்கள், ரொம்ப பேராசையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்காது. எப்படி நம்மளோட அப்பா வந்து வாத்தியாரா இருந்தாரு, அப்பா ஜோதிடரா இருந்தாரு, எங்க அப்பா பெரிய வல்லமையில பெரிய ஆளு, அவருக்கு தான தர்மம் எல்லாம் நல்லா செஞ்சாரு, இந்த மாதிரி உங்களோட வம்சத்தை பெரிய அளவா கொண்டு போறது, வம்சத்தை வந்து சூப்பரா கொண்டு போய் அந்த வம்சத்துல வரக்கூடியவங்களா இருப்பீங்க. அப்ப இந்த மூல நட்சத்திரத்துக்கு சில விஷயங்கள் வந்து கைக்கு வராது, நிறைய கஷ்டப்படணும். என்ன அப்படின்னா ஒரு திருமணம் லேட் ஆகும், படிப்பு இடம் படிப்பு லேட் ஆகும், இடமாற்றம், தடைப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே வரும். ஏன் அப்படின்னா மூலம், ஆண் மூலம் பெண் மூலம், இந்த ரெண்டு மாதிரி இருக்கு. அது ஜாதகத்தை பொறுத்து நம்ம சில விஷயங்கள் நிர்ணயிக்கணும். ஆனா இந்த யோகங்கிறது இருக்கானா கண்டிப்பா இருக்கு. இது எப்படின்னா செவ்வாய் கேது, செவ்வாய் கேது, இந்த செவ்வாய் கேது யாருக்கெல்லாம் ஒன்னா இருந்துச்சுன்னா டாக்டர், டாக்டருங்கிறது சூரியனை தான் சொல்லுவாங்க, செவ்வாய் சொல்லுவாங்க. நம்ம எப்படி சொல்றோம்னா கேதுவும் செவ்வாயும் இருந்துச்சுன்னா டாக்டர்லயே நிறைய இருக்கு, பல் டாக்டர் இருக்கு, ஆலோ ஆயுர்வேதிக் இருக்கு, சித்தா இருக்கு, ஹோமியோபதி இருக்கு. ஏதாவது அலோபதி கிடையாது. ஆனா அதை தவிர இங்கிலீஷ் இதுல இல்லாம சித்தா, ஹோமியோபதி, நம்மளுக்கு வந்து அலோ மறு நாட்டு வைத்தியம், இந்த மாதிரி ஏதாவது ரீதியா நீங்க கண்டிப்பாக, இல்ல கெமிக்கல் சந்த சம்பந்தப்பட்டது, கெமிக்கல் இல்ல ஒரு ரச அந்த கெமிக்கல் ரசாயனத்தை உருவாக்கக்கூடிய ஒரு இடத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க கண்டிப்பா இருப்பீங்க. அதுல உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அடுத்தது இந்த கேது யோகம் அப்படிங்கிறது உங்க வம்சத்துல நிறைய லேட்டான திருமணங்கள் நடக்கும். லேட்டான திருமணங்கள், அந்த திருமணங்கள் வந்து லேட்டா அமையாம இருக்குன்னா இந்த இந்த செவ்வாய் கேது ஒன்னா இருந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரமா அமையும். தாமதமா கொடுத்தாலும் நல்ல நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை, நிரந்தரமான ஒரு குழந்தையை கொடுக்க ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? அப்ப இந்த மூல நட்சத்திரத்துல, ஏன்னா மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள் மாற்றம் நடக்கும் உங்களோட வாழ்க்கையில. ஒரே விஷயமா நடந்துட்டு இருக்குன்னா ஒரு மாற்றம் உண்டு. அடுத்து வாழ்க்கையில உயர்வு உண்டு. மறுபிறப்பு, அப்பா நான் வந்து ஒரு மறுபிறவி எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த கே மூல நட்சத்திரத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா சொல்லுவீங்க, இந்த காலகட்டத்துல நான் ஒரு மறுபிறவியே எடுத்துட்டு வந்துட்டேன், ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன், அந்த அளவுக்கு நான் பாதிக்கப்பட்டேன்னு சொல்லக்கூடியவங்க. அதுல இருந்து ஒரு உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த யோகத்தின் மூலியமா கிடைக்கும். அப்ப இந்த செவ்வாய் கேது சேர்க்கையோ, செவ்வாய் கேது வந்து செவ்வாயோட இருந்தாலோ இல்ல அதோடைய சாரத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக இந்த கேது யோகம் கிடைக்கும். கேது யோகம்னா புத்திசாலி நீங்க, உங்களுடைய செயல்பாடு ரொம்ப நல்லா இருக்கும். எதுல இருந்தாலும் மீண்டு வந்து உயர்வான வாழ்வுக்கு உங்களை உயர்த்திக்குவீங்க அப்படிங்கிறது இது. இதுல காளி தான் உங்களுக்கு ரொம்ப தெய்வம். உங்களுடைய இதுக்கு காளி. காளினா ஆஹ் ரொம்ப பயங்கர காளி அப்படின்லாம் சொல்லலாம். காளி தேவி, வனபத்ரகாளி அம்மன், அடுத்தது வந்து காளி தேவி, ருத்ரகாளி, இந்த மாதிரி காளி தேவியை வழிபடுவது ரொம்ப இஷ்டமான விஷயம். உங்களுக்கு நல்ல அற்புத பலன் கொடுக்கும். ஏன்னா காளி தேவி தான் நம்ம என்ன மந்திரங்கள் தப்பா சொல்லி நல்ல உள்ளத்தோட மந்திரங்கள் தப்பா சொன்னாலும் காளி மன்னிச்சிடுவாங்க. பாக்குறதுக்கா பயங்கரி, ஆனா அவங்க ரொம்ப சாந்த சொரூபிணி. புரியுதுங்களா? அவங்களுடைய பயங்கரி அப்படிங்கிறது வந்து நம்ம மக்களிடையே கிடையவே கிடையாது. அவங்கள அன்போட வழிபட்டா ரொம்ப சீக்கிரமா அனுகிரகம், சீக்கிரமா நம்மளுக்கு பலன் கொடுக்கணும்னா காளியோட மந்திரம். நீங்க நிறைய பேர் பார்த்துட்டீங்கன்னா அந்த அந்த நம்ம புராணங்கள் தான் படிக்க படிக்கிறோம்ல, அதுல காளியை தான் வசப்படுத்துறதுக்கு எல்லா மந்திரவாதிகளும் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா காளி மட்டும்தான் ஈஸியா வசப்படுவாங்கன்னா அவங்க குழந்தை தெய்வம்னு சொல்லுவாங்க. அப்ப காளியை நீங்க வசப்படுத்துற மாதிரி காளி தேவிய நீங்க கும்பிட்டு வரணும். ஓம் காளி தேவியை நமக்கு அவங்களோட மந்திரங்கள் ரொம்ப அதிகப்படியா இருக்கு, லட்சக்கணக்கான மந்திரங்கள் இருக்கு. ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, அப்படி தெரியலன்னா ஓம் காளி தேவியை நமக்கு. சென்னையில காளிகாம்பாள் கோயில் இருக்கு. சென்னையில பாத்தீங்கன்னா காளிகாம்பாள், அந்த கோயிலுக்கு போங்க, முன்னேற்றம் நிச்சயம்.
அது அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க கேது யோகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. இத இது பரிகாரமா நீங்க வந்து கண்டிப்பா கேது பரிகாரம், கேது பரிகாரம்னா ராகு கேது கோயிலுக்கு ஏதாவது ஒரு பிரசாதம் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. பிரசாதம் செஞ்சு கேதுக்கு என்ன பிடிக்கும், கே ராகுக்கு என்ன பிடிக்கும், எள்ளும் கொள்ளும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு தானியங்கள், அது எள்ளு கொள்ளுங்கிறது இல்லாம தானியங்கள் வேகிச்சு அதை நீங்க நீங்க வந்து ஒரு பிரசாதமா மக்களுக்கு கொடுக்கும் போது இன்னும் சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். ஞான மார்க்கம் அடைந்தவர்கள், சித்தர்கள், அவங்களெல்லாம் நீங்க போய் வழிபடுறது இன்னும் நல்லா இருக்கும். அனாதை குழந்தைகள், மூத்தோர் அனாதை இல்லங்கள், இந்த மாதிரி இல்லங்களுக்கெல்லாம் போய் அன்னதானம் பண்றது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கேது பகவானோட ஆக்டிவேட் நல்லா இருக்கும். கேது பகவான் நல்ல ஸ்தானத்துல நல்ல பரிபூர்ணமான அம்சம் உங்களுக்கு இருந்தா உங்களுடைய ஃபியூச்சர் ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேவா? இதுல ஏதாவது டவுட் இருக்கான்னு பாருங்க. அடுத்தது இருபதாவது நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம்.